வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். ரம்யாவிடம் தன் காதலை சொல்லிவிட்டு அவள் பதிலுக்காக காத்திருந்தான் பரணி. அவள் என்ன சொல்லப் போகிறாள் என்று அவன் அவள் முகத்தையே பார்த்திருக்க ரம்யாவிற்கு இதயமோ படபடப்பானது. அவள் என்ன சொல்வாள்? இப்போதெல்லாம் அவளுக்கும் அவனை பிடிக்கத்தானே செய்கிறது. ஆனால் இந்த காதல் கல்யாணம் எல்லாம் வீட்டிற்கு தெரிந்தால் அவ்வளவுதான். அப்பா விக்ரம் அண்ணா காதல் திருமணம் செய்து கொண்டதற்கே தாம் தூம் என்று குதித்தாரே, வீட்டை விட்டு ஒதுக்கி வைத்தாரே, அவனுடன் பேசாமல் இருந்தாரே. இப்போது நானும் சென்று யாரோ முன்பின் தெரியாத ஒருவரை காதலிக்கிறேன் என்று சொன்னால் எப்படி எடுத்துக்கொள்வார்? மகளின் மேல் உயிரையே வைத்திருக்கும் அன்பு தந்தை அல்லவா? அவளும் அப்பா பெண்தானே. அவள் யோசித்து கொண்டிருக்க, என்ன ரம்யா, உனக்கு என்ன பிடிக்கலையா? பரணியின் முகம் மாறியது. இல்லை, அப்படி இல்லை, எனக்கு உங்களை பிடிக்கும். உடனே வந்தது பதில். அந்த நொடியே அவன் முகம் மலர்ந்தது. டேபிளின் மேல் இருந்த அவள் கரத்தின் மேல் தன் கரத்தை வைத்தான். அப்போ உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கலாமா என்றான். இல்ல இல்ல, அப்படி இல்ல என்று பதட்டமாக அவன் பிடித்திருந்த அவள் கையை விடுவித்து கொண்டாள். பிடிச்சிருக்குன்னு சொல்ற, அப்புறம் இல்லைன்னு சொல்ற, சரியா சொல்லு ரம்யா, நான் ஏற்கனவே ரொம்ப டென்ஷனா இருக்கேன் என்று பரணி சொல்ல, அவன் முகத்தையே பார்த்தவள் அமைதி காக்க தன் கண்களை இறுக மூடி ஆழ்ந்து மூச்சை இழுத்து விட்டவன், சரி நீ உடனே சொல்ல வேண்டாம், டைம் எடுத்துக்கோ. இந்த 10 நாள் முடியறதுக்குள்ள எனக்கு நீ கண்டிப்பா உன்னோட பதில சொல்லணும் என்று பரணி சொல்ல, சரி என்று அவனை பார்த்தவாறே தலையசைத்தாள் ரம்யா. அவளுக்கும் அவனை பிடித்திருக்கிறது என்று தெரிந்ததும் சந்தோஷமாக இருந்தது பரணிக்கு. ரம்யாவை அழைத்துச் சென்று கல்லூரியில் விட்டுவிட்டு அவன் வீட்டிற்கு கிளம்பிச் சென்றான். ரம்யாவிற்கோ வீடு போய் சேர்ந்த பிறகும் பரணி அவளை விரும்புகிறேன் என்று சொன்னதே அவள் மனக்கண் முன் வந்து ஓடிக்கொண்டிருக்க, அவள் மனமோ அவனிடம் காதலை சொல்லிவிடு என்று அவளை தூண்டியது. ஆனால் வீட்டை நினைத்தால்தான் பயமாக இருந்தது அவளுக்கு. என்ன செய்வது என்று குழம்பி தவித்தாள். என்னம்மா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க, உடம்பு சரியில்லையா என்று உணவு மேஜையில் இரவு உணவு சாப்பிடும்போது ராகவேந்தர் கேட்டபோதுதான் அவள் மனக்குழப்பம் முகத்தில் தெரிகிறது என்பது அவளுக்கே புரிந்தது. இல்லப்பா, ஒன்னும் இல்லை என்றாள். உன் முகமே சரியில்லையேம்மா என்று ராகவேந்தர் கேட்க, அது வந்துப்பா, தினமும் காலேஜில் இருந்து வரும்போது யஷ்குட்டி இருப்பான், விளையாடுவேன், அதான் அவன் இல்லாம ஒரு மாதிரியா இருக்கு என்று சமாளித்தாள். ஆமாம்மா, நீ சொல்றதும் சரிதான், அவன் இல்லாம எனக்கும் ஒரு மாதிரியா தான் இருக்கு. விக்ரம் வர இன்னும் 10 நாள் ஆகுமா என்று ராகவேந்தர் சொல்ல, ஏங்க, நாம வேணும்னா சென்னைக்கு போய் 4 நாள் இருந்துட்டு வரலாமா? உணவை பரிமாறிய கல்யாணி ஆர்வமாக கேட்க, ரம்யா நீ என்னம்மா சொல்ற, 2 நாள் காலேஜ் லீவ் போடலாம்ல என்று ராகவேந்தர் கேட்க, நான் ரெடி, போலாம்பா என்றாள் ரம்யா. சரி, ஃபேக்டரி வேலைகளை பார்த்துட்டு எப்போ போலான்னு சொல்றேன், பிறகு விக்ரமுக்கு சொல்லலாம் என்று ராகவேந்தர் சொல்ல ரம்யாவிற்கும் கல்யாணிக்கும் சந்தோஷம். அன்று கல்லூரியில் மதிய உணவு இடைவேளையின் போது ரம்யாவை தேடி வந்தான் கார்த்திக். ரம்யா அவனை பார்த்ததும் வேறு பக்கம் திரும்பிக் கொண்டாள். அவனை கண்டு கொள்ளாதது போல தன் தோழி ஒருவளுடன் அவள் பேசிக் கொண்டிருக்க, ரம்யா நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் என்றான் கார்த்தி. என்ன பேசணும்? பரவாயில்ல, இங்கேயே சொல்லுங்க என்றாள் ரம்யா. ஆமா, நீ எதுக்கு தினமும் உன்னை தேடி ஒருத்தன் வரானே, அவன் வீட்டுக்கு போயிட்டு இருக்க, அவன்கிட்ட ஏதாச்சும் பணம் கடன் வாங்கியிருக்கியா என கேட்டான் கார்த்தி. அப்படி அவன் கேட்டதும் ரம்யாவிற்கு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. இருந்தாலும் சமாளித்து கொண்டவள், அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், என்னோட பர்சனல் என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென தன் வகுப்பறைக்குள் ரம்யா சென்றுவிட, நீ சொல்லலைன்னா என்னால் கண்டுபிடிக்க முடியாதா என்று முணங்கிய கார்த்தி, என்ன விஷயம்னு முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வந்து உங்ககிட்ட பேசுறேன் என்று நினைத்தவனாய் அங்கிருந்து சென்று விட்டான். அன்று மாலையும் பரணி வந்து ரம்யாவை அழைத்துச் செல்வதற்காக காத்திருந்தான். கல்லூரிக்கு வெளியில் இருந்த ரெஸ்டாரண்டில் உட்கார்ந்தவாறே கார்த்தி பரணியை கவனித்துக் கொண்டிருந்தான். பரணி காரை நிறுத்திவிட்டு காருக்கு வெளியில் சாய்ந்து தன் மார்புக்கு குறுக்கே கைகளை கட்டி நின்று கல்லூரி முடிந்து வெளியில் வரும் ரம்யாவையே பார்த்திருந்தான். ரம்யாவின் மனக்குழப்பம் அவள் முகத்தில் நன்றாகவே தெரிந்தது. ரம்யா பரணியின் அருகில் வந்தாள். பரணி அவள் முகத்தையே பார்த்து நின்றான். அவன் கேட்டதற்கு இப்போதாவது அவள் பதில் சொல்வாளா என்று எதிர்பார்த்து அவன் மனம் தவித்து கொண்டிருந்தது. பரணியின் பார்வையை கவனித்த ரம்யாவிற்கோ அவன் என்ன எதிர்பார்ப்புடன் அவளை பார்க்கிறான் என்பது நன்றாகவே புரிந்தது. ஆனால் அவளோ இன்னும் எந்த முடிவும் எடுக்காமல் குழப்பத்தில் அல்லவா இருக்கிறாள். போகலாம் என்று கூறிவிட்டு அவள் காரில் உட்கார்ந்து கார் கண்ணாடியை இறக்கிவிட்டு வெளியில் வேடிக்கை பார்க்க, பரணியின் மனமோ, டேய் என்ன அவசரம் உனக்கு, நீ தானே அவகிட்ட டைம் எடுத்துக்கோன்னு சொன்ன, இப்ப எதுக்கு அவளை அவசரப்படுத்துற, இன்னும் 4 நாள் தானே, கொஞ்சம் பொறுமையா இரு என்று அவனுக்கு அறிவுரை சொல்ல, தன் பார்வையை அவளிடமிருந்து விலக்கியவன் எதுவும் பேசாமல் சாலையில் பார்வையை பதித்து காரை ஓட்டி கொண்டிருந்தான். அவன் எதுவும் பேசாமல் வருவது ரம்யாவிற்கும் என்னவோ போல்தான் இருந்தது. அவனை திரும்பி பார்த்தவள் ஏதாவது பேசி அவன் மௌனத்தை கலைக்க வேண்டும் என்று நினைத்தவளாய் அவனை திரும்பி பார்க்க, அவனோ அவள் பக்கம் திரும்பவே இல்லை. சாலையில் நேராக தன் பார்வையை பதித்து காரை ஓட்டுவதிலேயே முழு கவனத்தையும் செலுத்தியிருந்தான்.
உங்க வீட்டில் நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க? அவனிடம் ஏதாவது பேசியே ஆக வேண்டும் என்று யோசித்ததில் அவளுக்கு கிடைத்த டாபிக் இதுதான். அவனிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், உங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கேட்டேன் என்று திரும்பவும் கேட்க அவள் வார்த்தைகளில் சிறு கோபமும் தெரிந்தது. ஏன் அதெல்லாம் கேட்டுட்டு தான் என்னை லவ் பண்ணலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணுவியா? அவன் அவள் பக்கம் திரும்பாமலேயே கேட்டான். இல்லை, அதுக்காக இல்லை, சும்மா தான் கேட்டேன் என்றாள். அப்பா அம்மா நான் 3 பேர் மட்டும்தான் என்று சொல்லிவிட்டு இப்போது சாலையில் இருந்த தன் பார்வையை ரம்யாவின் பக்கம் திரும்பி அவள் முகத்தை ஆராய்ந்தான். இன்னும் எத்தனை நாள் இங்க இருப்பீங்க என்று தன்னை திரும்பி பார்த்தவனிடம் அடுத்த கேள்வியை கேட்டாள் ரம்யா. நான் வந்த வேலை முடியிற வரைக்கும் என்று அழுத்தமாக கூறினான் பரணி. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க என்றாள். லேசான புன்னகை பூத்தது அவன் முகத்தில். ஏன் நல்ல சம்பளத்துல எனக்கு வேலை வாங்கி கொடுக்க போறியா என்றான். நான் ரெக்கமெண்ட் பண்ணினா எங்க அண்ணா ஆஃபீஸ்லயே உங்களுக்கு வேலை கிடைக்கும் என்றாள். நான் உங்க அண்ணன் கிட்ட வேலைக்கு போயிட்டா ஏ பிஸ்னஸ் என்ன பண்றது, நீ பாத்துக்குவியா என்றான். நான் கேட்டதுக்கு நீங்க இன்னும் பதிலே சொல்லல, உங்க குவாலிஃபிகேஷன் என்னன்னு கேட்டேன் என்றாள். MBA என்றான். நானும் இன்னும் 2 வருஷம் படிச்சா உங்களை மாதிரியே MBA தான் என்றாள். படிப்பு முடிஞ்சதும் உனக்கு தான் வீட்டில் கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்கறாங்களே என்று கேட்டுவிட்டு அவன் அவளை அழுத்தமாக பார்க்க, நான் படிக்கணும், கல்யாணம்லாம் பண்ண மாட்டேன் என்று அவள் சொல்ல, அப்போ காதல் என்று மீண்டும் அங்கேயே வந்து நின்றான் பரணி. பதில் இல்லை அவளிடம். அதற்கு மேல் என்ன பேசுவது என்று அவளுக்கும் தெரியவில்லை. அவனும் அவள் ஏதாவது பேசுவாள் என்று எதிர்பார்த்துத்தானோ என்னவோ அடிக்கடி அவளை திரும்பி பார்த்து கொண்டே வந்தான். அதற்குள் வீடு வந்து சேர்ந்துவிட இறங்கிக் கொண்டாள் ரம்யா. எப்போதும் ஏதாவது பேசிக்கொண்டே இருக்கும் பரணி இன்று அமைதியாகவே இருந்தான். அவள்தான் அவ்வப்போது ஏதாவது பேசி அவன் மௌனத்தை கலைத்தாள். எத்தனை நேரம்தான் சும்மாவே உட்கார்ந்திருப்பது? தினமும் வேலை எதுவும் இல்லை என்றாலும் பரணி ஏதாவது பேசிக்கொண்டே இருப்பான். இன்று அதுவும் இல்லை. நேரம் போவேனா என்றது. எனக்கு காஃபி வேணும், கிச்சனுக்கு போறேன், உங்களுக்கு? பரணியிடம் கேட்டாள். சரி என்று அவன் லேசாக தலையசைக்க சமையல் அறைக்கு சென்றவள் ஃப்ரிட்ஜில் பால் பாக்கெட் இல்லாமல் போகவே, பால் இல்லைன்னு நினைக்கிறேன், நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் என்று கிளம்ப, நீ இரு நானே போறேன் என்று தன் பைக்கை எடுத்துச் சென்று பால் பாக்கெட் வாங்கி வந்து அவள் கையில் கொடுத்தான் பரணி. ரம்யா 2 கப் காஃபி போட்டு எடுத்து வந்தாள். ட்ரேயை டேபிளின் மீது வைத்துவிட்டு ஒரு கப் காஃபியை அவனிடம் எடுத்து நீட்டினாள். அவனோ முன்னால் இருந்த டேபிளின் மேல் வை என்று கண்களை காட்டினான். அவன் காட்டிய இடத்தில் காஃபி கப்பை வைத்துவிட்டு ரம்யா நகர பரணி அவள் வலது கையை பற்றினான். அவளோ புரியாமல் அவனை நிமிர்ந்து பார்க்க அவளையே ஒரு சில நொடிகள் ஆழமாக பார்த்தவன் அவள் எதிர்பார்க்காத அந்த நேரத்தில் குனிந்து அவள் கையில் தன் இதழ்களை அழுத்தமாக பதித்தான். உடல் சிலிர்த்து விட்டது ரம்யாவிற்கு. அவள் முகத்தில் உதிர்த்தது வியர்வை முத்துக்கள். மனதில் ஏதோ இனம் புரியாத உணர்வு. இதயம் படபடப்பாகி போனது. அவன் முத்தமிட்டு நிமிர்ந்து அவள் முகத்தை பார்த்தான். அவள் முகம் சிவந்து போனது. இன்னும் அவன் கரத்தின் பிடியில்தான் அவள் கரம் இருந்தது. அவன் முத்தமிட்டு இருக்கிறான் என்று தெரிந்தும் அவனிடமிருந்து இன்னும் தன் கையை பிடுங்காமல் எந்த எதிர்ப்பையும் காட்டாமல் ஏன் நிற்கிறாள்? பரணியின் காந்த கண்களும் வசிய பார்வையும் அவளை என்னவோ செய்ய சில நொடிகள் சிலையாக நின்றவள் பின் சுதாரித்து, பரணி என்ன பண்றீங்க, விடுங்க என்று அவள் கரத்தை அவனிடமிருந்து பிடுங்க முயற்சிக்க அவனோ தன் பிடியை விடாமல் இன்னும் இறுக்கமாக பற்றி கொண்டான். ரம்யா, நீ இல்லாத ஒரு வாழ்க்கைய என்னால் நினைச்சு பார்க்கவே முடியல. ப்ளீஸ் லைஃப் லாங் நீ என் கூடவே இருக்கணும் என்று அவள் கண்களை பார்த்து அவன் பேச அவளோ ஊமையாகி நின்றாள். பரணி, அது வந்து நான் என்று ஏதோ சொல்ல வந்தவள், காஃபி ஆறிடும் குடிங்க என்று சொல்லிவிட்டு அவன் பிடியில் இருந்த தன் கரங்களை விடுவித்து கொண்டு அவள் காஃபி கப்பை எடுத்துக்கொண்டு தோட்டத்திற்கு சென்று உட்கார்ந்து விட்டாள். அவள் இன்னும் பதில் சொல்லாமல் அமைதி காப்பது பரணிக்கும் இம்சையாகவே இருந்தது. அவன் காதல் மனமோ, டேய் என்ன திடீர்னு இப்படி கிஸ் பண்ணிட்ட? ஆனா அவ முறைக்கல, உன்னை திட்டல, உன் மேல கோபப்படல, அப்படின்னா அவளுக்கும் உன்னை பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம் என்று சொல்ல, ஆமா அவ எப்பவுமே சீக்கிரமா கோபப்படுவா, அவளுக்கு பிடிக்காத விஷயம்னா சட்டுன்னு முகம் மாறிடும், திட்டுறதுக்கு வாயை திறந்தா மூடவே மாட்டா, இப்போ எதுவுமே பேசலையே யோசித்தான் பரணி. அவன் ஹாலில் உட்கார்ந்திருந்த இடத்தில் இருந்து தோட்டத்தில் ரம்யா உட்கார்ந்திருந்த இடத்தை பார்க்க முடியும். அவள் அங்கு மலர்ந்திருந்த பூக்களை பார்த்தவாறு அமைதியாக காஃபியை குடித்து கொண்டிருந்தாள். அவள் மனதில் ஆயிரம் எண்ண ஓட்டங்கள். அவள் இதயம் தன் ரிதம் மாறி துடித்து கொண்டிருந்தது. இதுவே வேறு யாராவது அவள் கரத்தை பற்றி இருந்தால் பற்றிய அவன் கன்னம் இந்நேரம் பழுத்திருக்கும். ஆனால் இவன் கரத்தை பற்றி முத்தமே கொடுத்திருக்கிறான். நான் ஏன் எதுவுமே செய்யவில்லை? ஏன் அவனிடமிருந்து விலகவில்லை? ஏன் எனக்கு கோபம் வரவில்லை? எரிச்சல் படவில்லை? அப்படியானால் எனக்கும் அவன் மேல் விருப்பம் இருக்கிறதோ? என் மனதும் அவரை நேசிக்க ஆரம்பித்து விட்டதோ?
அவள் மனம் சுய சிந்தனை செய்து கொண்டிருக்க எதேச்சையாக திரும்பிய பரணி ஹாலில் உட்கார்ந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அதை கவனித்த ரம்யா ஏனோ அவனை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் தலையை தாழ்த்தி கொண்டாள். ஒரு மணி நேரம் அப்படியே யோசனையில் இருந்தவள் பிறகு வீட்டிற்குள் வந்தாள். பரணி ஹோட்டல் சம்பந்தமான டாக்குமெண்ட்டுகளை சரிபார்த்து கொண்டிருந்தான். என்ன டிராப் பண்ணிடுங்க, நான் கொஞ்சம் சீக்கிரம் போகணும் என்றாள். அவள் அப்படி சொன்னதும் அந்த டாக்குமெண்ட்டுகளில் இருந்து தன் கண்களை எடுத்து ரம்யாவை பார்த்தவன் சரி என்று தலையை மட்டும் ஆட்டிவிட்டு எழுந்து கார் சாவியை எடுத்துக்கொண்டு கிளம்ப ரம்யாவும் தன் பேக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். இருவரும் கார் அருகில் செல்ல, வீட்டை லாக் பண்ண மறந்துட்டீங்க என்று அவள் சொன்னதும் தான் வீட்டை அப்படியே விட்டுவிட்டு கிளம்பியது பரணிக்கு நினைவு வந்தது. தன் பாக்கெட்டில் கைவிட்டு வீட்டு சாவியை எடுத்துக்கொண்டு அவன் நகர, என்கிட்ட கொடுங்க, நான் லாக் பண்ணிட்டு வரேன் என்று அவன் பதிலை எதிர்பாராமல் அவன் கையில் இருந்த சாவியை எடுத்துக்கொண்டு வீட்டை பூட்டிவிட்டு வந்தாள் ரம்யா. பரணி ஏற்கனவே காரை ஸ்டார்ட் செய்திருக்க ரம்யா காரில் ஏறினாள். காரில் FM ரேடியோவின் தொகுப்பாளர் மட்டுமே பாடல்களின் இடையிடையே பேசிக் கொண்டிருக்க பரணியும் ரம்யாவும் மௌனமாகி போனார்கள். கல்லூரியை அடைந்ததும் காரிலிருந்து இறங்கியவள் தலை அசைத்து கண்களாலேயே போகிறேன் என்று சொல்ல பரணியும் சிறு புன்னகையுடன் தலையசைப்பை மட்டுமே அவளுக்கு பதிலாக கொடுத்தான். அவள் சென்று மறையும் வரை எப்போதும் போல தன் கண்களில் அவளை நிரப்பிக் கொண்டவனுக்கு அவளை முத்தமிடும் அளவு தைரியம் எங்கிருந்து வந்தது என்று யோசித்து பார்த்தான். அதற்கு பதில் அவனுக்கே தெரியவில்லை. அவன் மனதில் ஏதோ ஒரு உற்சாகம் வந்து ஒட்டி கொண்டது. அவன் எதிர்பார்க்கும் பதிலை கூடிய விரைவில் அவள் சொல்லிவிடுவாள் என்ற நம்பிக்கை மனதில் துளிர்க்க அந்த சந்தோஷத்துடனேயே கிளம்பினான் பரணி. அந்த பெரிய மாலில் குறைவில்லாத கூட்டம். கஸ்டமர்கள் ஒருவர் பின் ஒருவராக பொருட்களை வாங்கி வர காலையிலிருந்து மாலை வரை பொருட்களுக்கான பில்லை போட்டு போட்டே களைத்து போனாள் சுஜிதா. இப்படி கால் கடுக்க நின்று கஷ்டப்பட்டு வேலை செய்வதெல்லாம் அவள் சரித்திரத்திலேயே கிடையாது. அழகழகா ட்ரெஸ் பண்ணி ஒரு மாடலா நிக்கிறதுக்கும் நடக்கிறதுக்கும் கத்த கத்தியா பணம் வாங்கினா இப்போ இப்படியெல்லாம் கஷ்டப்படணும்னு தலை எழுத்து. இந்த மது மட்டும் விக்ரம் வாழ்க்கையில வராம இருந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்திருக்காது. மதுவை நினைக்க நினைக்க ஆத்திரமாக வந்தது சுஜிக்கு. அவள் நினைத்தது போல விக்ரமிடம் ஒரு ரூபாய் கூட பணம் வாங்க முடியவில்லை. அவள் முகத்தை சரி செய்ய சர்ஜரியும் செய்ய முடியாமல் வயிற்று பிழைப்புக்கே கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை. நான் என்னோட முகத்தை முன்ன மாதிரி அழகா மாத்தியே ஆகணும், இல்லைன்னா என்னோட ஆயுசுக்கும் இப்படிதான் 5க்கும் 10க்கும் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். யோசித்தவளுக்கு மதுவின் மேல் தாங்க முடியாத ஆத்திரம் வந்தது.
இந்த விக்ரம் என்னடானா மந்திரிச்சு விட்டவனாட்டம் மது மதுன்னு அவ பின்னாடியே சுத்துறான். யஷ் ஏன் குழந்தை, அவன் எனக்கும் விக்ரமுக்கும் பிறந்த குழந்தை. விக்ரம் முன்ன மாதிரி நான் தான் முக்கியம்னு உன்னை விட்டுட்டு என்னை தேடி வரணும், வர வைப்பேன். ஒருவேளை அது நடக்காம போச்சுன்னா உங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து என் குழந்தைய பிரிச்சு என் கூட கூட்டிட்டு வந்துடுவேன். விக்ரம், உனக்கு யஷ் வேணும்னா நீ என்னை பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழியே இல்லை. சுஜியின் மூளை குறுக்கு வழியில் யோசித்தது. அதே நேரம் விக்ரம் இடது நெஞ்சில் குழந்தையையும் வலது நெஞ்சில் மதுவையும் அணைத்தவாறே படுத்திருந்தான். அவன் நெஞ்சில் தலை வைத்திருந்த குழந்தை நகர்ந்து அவன் கன்னத்தை எச்சில் படுத்தி கொஞ்சியது. அவனும் குழந்தையை கொஞ்ச தன் மழலை மொழியில் குழந்தை அவனிடம் பேச, அப்பாவும் பையனும் என்ன ரகசியம் பேசுறீங்க என்று மது கேட்க, அது சீக்ரெட், சொல்ல மாட்டோம் இல்லடா குட்டி என்று விக்ரம் சொல்ல, குழந்தையும் ஆமாம் என்பது போல மதுவை பார்த்தது. என்கிட்ட சொல்லலைன்னா உங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேச மாட்டேன் என்று மது பொய்கோபம் காட்ட, உனக்கு என்ன இப்போ, நாங்க என்ன பேசணும்னு தெரியணும் அவ்வளவுதானே என்ற விக்ரம், செல்லம் அம்மாக்கு சொல்லிடலாமா என்று கேட்டுவிட்டு, நானும் ஆஃபீஸ் போயிடுறேன், நீ உன் வேலையை பார்க்க போயிடுறியாம், பாட்டி டிவி பார்க்க போயிடுறாங்களாம், அவனுக்கு தனியா போர் அடிக்குதான் அதனால என்று அவன் அவளை ஓரு பார்வை பார்க்க, அதனால என்ன மாமா என்று புரியாமல் மது அவனை பார்க்க, அதனால என்று தன் நெஞ்சில் கிடந்தவளை அவன் பக்கமாய் சேர்த்து இன்னும் இறுக்கினான். அவன் பார்வையும் வலுவான கரத்தின் நெருக்கமும் அவன் என்ன சொல்கிறான் என்பதை அவளுக்கு உணர்த்த, சரி போதும் விளையாடினது, இப்ப தூங்கலாம், டைம் ஆச்சு, அம்மா தூங்க வைக்கிறேன் என்று அவன் வலிய கரத்தை விடுவித்து அவள் குழந்தையை தூக்க, குழந்தையோ விக்ரமுடன் ஒட்டி கொண்டு வரமாட்டேன் என்று சினுங்கியது. அப்பா ஆபீஸ்ல இருந்து வந்ததும் என்ன மறந்துடுவல்ல என்று செல்லமாக அதட்டினாள் மது. அவன் கேட்டதுக்கு நீ ஓகே சொல்லவே இல்லை, அதனால உன்கிட்ட வரமாட்டேங்கிறான் என்று விக்ரம் சொல்ல, அவன் உங்ககிட்ட கேட்டானா, என்ன கேட்டான் என்று மது கேட்க, அவன் கூட விளையாட ஒரு தம்பியோ தங்கச்சியோ வேணுமா என்று விக்ரம் சொல்ல, ஆமா மாமா, யஷ்க்கு ஒரு தங்கச்சி இருந்தா நல்லதா இருக்கும்ல, நீங்களும் ரம்யாவும் மாதிரி நானும் பிரபுவும் மாதிரி என்றவளை பார்த்து கண்களில் காதலோடு ஆமாம் என்று தலையாட்டினான் விக்ரம். அதற்குள் விக்ரம் நெஞ்சிலேயே குழந்தை தூங்கிவிட குழந்தையை தொட்டிலில் போட்டுவிட்டு வந்த மதுவை ஆசையாய் அணைத்து கொண்டான் விக்ரம். அந்த காரிருள் வேளையில் ஓர் உயிர் ஈருடல் ஓருயிர் ஓருடலாய் சங்கமித்தது. அன்று கல்லூரியில் ரம்யாவின் நடவடிக்கையில் தென்பட்ட மாற்றத்தை கவனித்த பிரியா, என்னடி ஒரு மாதிரியா இருக்க, ஏதாச்சும் பிரச்சனையா என கேட்டாள். முதலில் எதுவும் இல்லை என்று சமாளித்த ரம்யா பிறகு பரணி தன்னை விரும்புகிறான் என்ற விஷயத்தை பிரியாவிடம் கூற, நினைச்சேன் உங்க ரெண்டு பேர் நடவடிக்கையை பார்க்கும்போதே இது கார் கண்ணாடியை உடைச்சதுக்காக இல்லை, அதையும் தாண்டி புனிதமானதுன்னு தோணுச்சு. இப்போ உன் வாயாலேயே சொல்லிட்ட. அவரு உன்னை விரும்புறேன்னு சொன்னாரு, நீ என்ன சொன்ன? சரின்னு சொல்லிட்டியா? பிரியா ஆர்வமாக கேட்க, நான் இன்னும் எதுவும் சொல்லலை என்றாள். ஏன் உனக்கு பரணியை பிடிக்கலையா என்றாள் வேண்டுமென்றே. எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும் என்று உடனே வந்தது பதில். பிடிச்சா சொல்ல வேண்டியது தானடி என்று பிரியா கேட்க, எங்க அப்பாவை நினைச்சா பயமா இருக்குடி என்று ரம்யா சொல்ல, ஏய் லூசு மாதிரி பண்ணாத, உங்க அப்பாவை உங்க அண்ணாவை வச்சு சமாளி, அவரும் லவ் மேரேஜ் தானே, கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. பரணியை பிடிச்சா பிடிச்சிருக்குன்னு சீக்கிரம் சொல்லிடு என்று பிரியா சொல்ல, சீக்கிரமாவே சொல்லிடுவேன் என்றாள் ரம்யா. அன்று மாலை என்றும் இல்லாத உற்சாகத்துடன் பரணிக்காக காத்திருந்தாள் ரம்யா. உடன் பிரியாவும் இருந்தாள். என்ன உன்னோட ஆளை இன்னைக்கு இன்னும் காணோம்? அவளிடம் வந்த கார்த்திக் கேட்க முகத்தை திருப்பி கொண்டாள் ரம்யா. கார்த்தி சென்றுவிட, என்ன ரம்யா எப்பவும் டைமுக்கு கரெக்டாக வந்துடுவாரு, இன்னைக்கு இன்னும் வரல என பிரியா கேட்க, இருடி கால் பண்ற என்று பரணியின் போனுக்கு அழைத்தாள் ரம்யா. இதோடு 3 முறை அழைத்து விட்டாள். போனில் ரிங் போய்கொண்டே இருந்தது. ஆனால் அழைப்பு ஏற்கப்படவில்லை. ரம்யாவின் முகத்தில் கவலை படர்ந்தது. என்னவே ஆனாலும் உன்னை பிக்கப் பண்ண வராம இருக்க மாட்டாரே, போனையும் எடுக்கல, இப்ப என்னடி பண்ண போற? பேசாம உங்க வீட்டுக்கு போ, நாளைக்கு வந்தார்னா போவியா என்று பிரியா சொல்ல, இல்லடி எனக்கு டென்ஷனா இருக்கு, நான் அவர் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடுறேன் என்று மீண்டும் கல்லூரிக்குள் சென்று தன் ஸ்கூட்டியை எடுத்து வந்தாள் ரம்யா.